பாக்குறியா?
வர்ற மாட்டுக்கு Jallikattu நாயகன் எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் ஒரு அண்டா. சூப்பர்
சூப்பர்.
ஒரு ஆள் சூப்பருங்க. அருமையான மாடு வெட்டி பெற்றது.
அருமையான மாடியா, மாடு வெற்றி விட்டது.
மாடு வெட்டி பெற்றது. குரு மாடு மதுரைக்கால செல்லப்பிள்ளை அம்மா கோவில் மாடு சூப்பர். ஒரு ஆள் சூப்பருங்க. அருமையான மாடுங்க.
குத்துங்க.
ஒரு டைனிங் டேபிள் எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு அந்தமான் மணி பாஸ்டர்.
கோபி வெளில அனுப்புடாவனா? ஏய் கோபி வெளில அனுப்புடாவனா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் இறங்குடா கீழே.
ரெண்டு பேருக்கும் பரிசு இல்ல. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். இந்தாசி மாடு எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி அவர்கள் ஒரு அண்டா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி, மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு குதிரை குத்தி பட்டி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ஆரோக்கியசாமி அவர்களும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் மட்டும் அனுமதி கொடுத்துருவாங்க. அருமையான மாடுங்க. அவர் டைனிங் டேபிள் மாவட்ட காவல்துறை ஒன்றிய குழு செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. சூப்பர். தமிழ்ச்சி மாடுப்பா. ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். வர்ற மாடு பி குருபப்பட்டி கோவிந்தசாமி மாடு. ஆனா அவங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. போன மாடு பின்னாடி போன மாடு வாங்கி போயிட்டாங்களா? டிவி சார்பா அந்த மாடு கருங்குளம் பண்ணைக்காரர் ஆரோக்கியசாமி மாடு எஸ்எஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி மாடு ஒரு அண்டா. சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு புகழ் பெற்ற தங்க டிவி மாடு தொட்டுப்பார். தங்க டிவி உரிமையாளர் மாடு தொட்டுப்பார்.
ஒரு டைனிங் டேபிள்,
எஸ்எஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு எல்லா புகழும் இறைவனுக்கே. மாட்டின் பேர் சுல்தான் பரிசு. எஸ்எஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அப்படி அந்த மாடு ஒரு கட்டில்பா.
ஒரு கட்டில், நட்பின்
நட்பின்.
ஒரு கட்டில்,
ஒரு கட்டு
சூப்பர். ஒரு ஆள் தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் ஆனால் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கருங்குளம் ஒரு அண்டா, ஒரு அண்டா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி வாப்பா.
ஏஎம்கே கண்ணன் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஆனால் ஆரோக்கியசாமி அவர்கள் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. வர்ற மாடு தீராம்பட்டி மெக்கானிக் தாஸ் மாடு, வீரத்தை வெளிச்சு மாடு. தீராம்பட்டி மெக்கானிக் தாஸ் மாடு ஒரு டைனிங் டேபிள். எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அருள் எஸ்ஏஎஸ் ஆனா ஆரோக்கியசாமி வழங்க ஒரு டைனிங் டேபிள். ஆரோக்கியசாமி வழங்க டைனிங் டேபிள். சூப்பர். மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். மாடு வர்ற மாட்டிற்கு நட்பின் சாம்ராஜ்ய சார் ஒரு கட்டில். சூப்பருங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு மாடு ரெண்டு மாடு நினைக்கிறது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வர்ற மாடு நாமக்கோண்டம்பட்டி சங்கர் கபடி குழு சார்பாக உப்பனாம்பட்டி துறை டிஎன்இபி மாட்டியாரி ஆனந்த் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
சக்குடிக்கு
வர்ற மாடு திருமலையான்பட்டி ரவிச்சந்திரன் அப்போபா.
கல்லு மேடு இருந்தாங்களே,
திருமலையான்பட்டி ரவிச்சந்திரன் அப்பு எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு அண்டா. மாவட்ட கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆனால் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் எஸ்ஏஎஸ் அதான் சொல்றேன், சேர்த்து சொல்ல உங்களுக்கு புரியல.
கருப்பாயங்கள் உள்ள
எஸ்ஏஎஸ் தான் சொல்றேன். எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பார். அருமையான மாடு எனக்கு தொட்டு பார். ஒரு ஆள் பிடிங்க. செயலாளர் ஒன்றிய கவுன்சிலர் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாறுபடி வீர வெற்றி பெற்ற வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பார்.
கிளம்பு
பள்ளப்பட்டி we Balu மாடு. மாட்டின் பேர் ஹிட்லர், மாட்டின் பேர் ஹிட்லர். தொட்டு பார்.
மாடு அங்கே
ஜேஜிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு T.Udaiyapatti எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜெயந்த் பயிலர் ஐகேபி ஜெயந்த் பயிலர் சார்பா அந்த மாடு
என்னையா கயிறு ஒரு இருக்கு அப்பா.
கஜா புயல்பா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ரைட் சைடு போடு.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி எடுத்து அந்த மாடு குதிரைக்குளத்துப்பட்டி ஆறுமுகம் மாடு சின்னவர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பிகளா, வீரர்கள் டீ சட்டை மாத்தி வந்தீங்கன்னா முடிச்சு கட்டி பார்த்துக்கோங்க.
எஸ்ஏஎஸ் வர்ற மாடு PR கோயில் பேங்க் சார்பா அந்த மாடு கல்குத்தாம்பட்டி அருண் மாடு அனில் குட்ட செவலப்பா. அனில் குட்ட செவல மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ரெண்டா. வர்ற மாடு ராஜாமணி நினைவாக தீராம்பட்டி குமார் மாடு சுல்லான்பா. ராஜாமணி நினைவாக தீராம்பட்டி குமார் மாடு ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ரெண்டா.
ஏய் ஒரு அண்டா தம்பி, இந்த மாட்டுக்கு பிரைஸ் போட மாட்டோம்யா. என்ன இத்தனை பேர் வந்து அழப்பா கொடுத்துருக்கீங்க?
தோட்டுப்பா ராஜாமணி நினைவாக தீராம்பட்டி குமார் மாடு சுல்லான்.
தம்பி, இந்த மாட்டுக்கு பிரைஸ் போட மாட்டோம், தள்ளி போங்க. போங்க வெளியில போங்க, வெளியில போங்க. மாட்டுக்காரங்க வெளியில போனீங்கன்னா பிரைஸ்.
சூப்பர். டயரோடு போகுது மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா.
ஏய் அந்த மஞ்சள் டீச்சர். ஏய் தம்பி, அந்த அண்டா தூக்கிட்டு போற தம்பி, இங்க வாப்பா.
ஆண்டவர் மாடுபிடி விக்கி சார்பாக மஞ்சள்முடி டேனியல் பீட்டர் மாடுபா. ஒரு ஆள், ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. தொட்டுப்பார்.
ஏய் டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்.
சூப்பர். ஒரு டைனிங் டேபிள். எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. தம்பி ஒரு ஆள் நல்லா பிடிச்சிருக்காரு, மத்தாள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க.
அருமையான மாடியா.
தம்பி மத்தாள் தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாதீங்க.
தம்பி, மாட்டுக்காரன் தள்ளி நில்லு, மாட்டுக்காரன் தள்ளி நில்லு.
அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தாள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் PR Suresh அந்த மாடு கீழக்குறிச்சி மாவீரன் சக்திவேல் நினைவாக தட்சிணாமூர்த்தி மாடு சண்டியர்பா. தட்சிணாமூர்த்தி மாடு சண்டியர் வர்ற மாடு. எஸ்கேஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வர்ற மாடு. நல்ல மாடு, அண்டா தான் இருக்கா ஒரு அண்டா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த அண்டாவை கொண்டு வாப்பா.
வைத்தி மாடுப்பா, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாத்தினியா டீ ஷர்ட் 46. ஏய் 46 யாரு?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏய் 46 அப்படியே 46 டீ மாத்திருக்காங்க.
சூப்பர். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
டீ ஷர்ட் கழட்டு, கழட்டு டீ ஷர்ட்டா.
பின்னாடி போற காரிக்கால வெற்றி பெற்றது. உடையாப்படி செந்தில் பெருமாள் சூப்பர். சரி சூப்பர் அண்டா
அவருக்கு ஒரு அண்டா போடு, ரெண்டு அண்டா போடு. அவருக்கு ஒரு அண்டா கொடுக்கணும்.
சூப்பர் மாடு.
ஏய் அது வேற குடியா நீ.
எஸ்ஏஎஸ் பட்டி மாடு.
ஏய் அவருக்கு ஒரு அண்டா கொடுங்கயா.
ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள் தவிர மக்கள் அங்க தள்ளி போ.
அங்க நிக்கிறாங்க பாருங்க.
உரண்டானே
கமிட்டி கமிட்டி அங்க அனுப்புங்க. அங்க பாருங்க நிக்கிறாங்க
வர்ற மாடு குதிரைக்காரப்பட்டி பால்கார் செந்தில் நினைவு மாடுப்பா. பால்கார் செந்தில் மாடு.
தம்பி.
எஸ் ஆரோக்கிய சமயம் அண்டா.
33
ஜேஜிபி சதீஷ் ஒரு அண்டாப்பா. ஜேஜிபி ஆரோக்கிய சமயம் ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடு வெட்டி பெற்றதுங்க. மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு கருங்குளம்.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சூப்பர். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
மாட்டு வர
30,000 30,000 30,000 30,000 30,000
முடியா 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 முடிஞ்சா முடியா முடியா முடிஞ்சா முடியா முடிக்கிற மாட்டுக்காரங்க மாடு வெட்டி வெட்டுறியா?
30,000. சூப்பர். மாடு வெட்டி பெற்றது. நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டு.
சரியான மாட்டியா?
நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டு.
தம்பி
கோவில் மாடுதான். நட்பு சாம்ராஜ்யமா சரவண கட்டில். சூப்பர். மாறுபடி வீர வெட்டி. ஆனால் சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டாவா.
மாடு வெட்டவே இல்லை. மாடு கயிறு வெட்டவே இல்லை.
309 மாடு இந்த கையில் வாங்கல.
கயிறு வெட்டவே இல்லை. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
மாடு வெட்டவே இல்லை.
309 விட்டுங்க. மாடு மாட்டுக்கார அண்டா கொடுத்துருங்க. அண்ணே மாட்டுக்கார அண்டா கொடுத்துருங்க.
அண்ணா வேணாம், வாக்கு வேணாம், போன போன மாடு
வர்ற மாடு கருங்குளம் செங்கமணி கோவில் மாடுப்பா.
அண்ணா போன போன வாக்கு வேணாம், போன மாடு
எஸ் ஆரோக்கிய சமயம் வழங்கு அண்டா.
மாடு மாடு பரிசு கொடுத்துருப்பா.
சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். உண்மையில இந்த பேச்சில் தாங்க நல்லா மாடு பிடிக்கிறியா. உண்மையிலே வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றிகள் மாடு. வர்ற மாட்டிற்கு நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். மேலூர் மாவட்டத்தில் தூராப்பட்டி வாத்தியார் சிறப்பு ரொக்க பரிசுவா. தூராப்பட்டி பாலராஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. 500 சிறப்பு ரொக்க பரிசு. பரிசு தம்பி 2 பரிசு. கட்டில் சிறப்பு ரொக்க பரிசு.
10 மார்க் எடுத்து வச்சுடா.
Super super super. அருமையான மாடு, மாடு வெட்டி பெறுது. அந்த மாட்டுக்காரரை கொடுத்துருங்க 500 சிறப்பு ரொக்க பரிசு. திருச்சி மாவட்டம் ஒட்டக்குடி வீரா மாடு. ஜேஜி சதீஷ் சொல்லுங்க அண்டா.
அனுப்புங்கப்பா, பின்னாடி நிக்க வச்சிருக்கீங்க.
சூப்பர். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் SAS ஆரோக்கிய சாமியார் வழங்கும் ஒரு அண்டா.
நீ யாருப்பா? நீ யாருப்பா? இங்க வாப்பா. தலைமுறையா பேசுங்க மனப்பாற.
சூப்பருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். ஆனா அண்டால டைனிங் டேபிள் கொடுத்துருங்க மாட்டுக்கு.
கிளம்பு கிளம்பு போப்பா.
அண்ணன் சொல்றாரு அது SAS இல்லையா?
வந்து தெளிவா வரணும், பைட்டா வரக்கூடாது.
நீ போ, கிளம்புறா. கீழே இறங்கி அத்தனை
மாடு புதுக்கோட்டை மேலப்புதுக்கோட்டை புகழ் மாடு.
ஏய் சந்தோஷ், ஏய் சந்தோஷ், சந்தோஷ், இவனை புடி வெளிய.
வர்ற மாட்டிற்கு ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டா. ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டா. மாடு வெட்டி பெற்றது. தம்பி இடையில பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது, இடையில பிடிக்க. சண்முக மாடு மாடு வெட்டி பெற்றது. போற மாட்டிற்கு சண்முக மாடு மாடு வெட்டி பெற்றது.
தம்பி
போற மாட்டிற்கு எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி 286 286 டீசல்.
உசிலை ஊரணி பொன்னுச்சாமி பூசாரி ஒரு ஆள்.
உங்களை எத்தனை பேர் தான் நிக்கிறீங்களா?
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், முயற்சி பண்ண. சூப்பர், மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார்.
286 பாரு.
பூச்சிக்கொல்லி பாய்ஸ் மாடு பஞ்சாப் ரெங்கசாமி கொண்ட மாடு.
வண்டியை லெப்ட்ல என்ன
ஜேஜிபி அண்ணன் சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டா.
ஏய் பிரைஸ பார்த்து கொடுங்க.
எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு அண்டா. சூப்பர், மாடு வெட்டி. மாதேவராஜ் மாடு சின்னவர். போற மாட்டிற்கு எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்க ஒரு டைனிங் டேபிள். ஆனா இப்ப போற மாடு கொடுத்துருங்க டைனிங் டேபிள். அந்த வெள்ளை மாட்டுக்கு, அந்த வெள்ளை மாடு கொடுத்துருங்க. அந்த அவர்கிட்ட கொடுத்துருங்க வயசானவர்கிட்ட.
ஏய் இந்த ஸ்டேஜ்ல இருக்கால கீழே இருக்கியா?
வர்ற மாடு ஜாமி 48 மருது பிரஸ் மாடு.
பிரைஸ் போட முடியல. ஏய் இந்த பையனை கீழே இறக்கி விடு. இந்த பையனை கீழே இறக்கி விடு. பிரைஸ் போட முடியல, ஒண்ணும் இல்ல, சண்டை போட்டு இருக்கீங்க. ஏய் கீழே இறக்கி விடு. ஏய் கீழே இறக்கி விடு. தேவையில்லாத ஆளை கீழே இறக்கி விடு.
வர்ற
இறக்கி விடுங்க.
பரிசு கொடுக்கறது சரசன பரிசு. சூப்பர். எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா போற மாட்டு கண்ணுக்கு.
கொடுத்து விடியா.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு வெட்டி போடுறாங்க. இந்த மாடு கட்டில கொடுத்துருங்க. மாவட்டம் டி ரெட்டியப்பட்டி முதல் பட்டதாரி டி ராமமூர்த்தி மாடு கருப்பன்பா.
பிரைஸ் எடுத்துருங்க, கையில எடுத்துருங்க.
வர்ற மாட்டிற்கு எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் பன்னீர்
மாடு வெட்டி போடுறாங்க. மரமாடு ஒரு டைனிங் டேபிள். எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க.
தம்பி, ஏய் மாமா மாமா
மாடு வெட்டி போட்டு வரமா மெண்டல் காரிப்பா ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டிற்கு எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர். சூப்பரா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது.
ஏய் போயா வெளில போ, வெளில.
ஏய் தம்பி அப்பா,
ஒரு அண்ணா எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க அது வீரருக்கு. சூப்பர், மாடு வெட்டி பெற்றது. போற மாடு
அவரெல்லாம் வெளியே அனுப்புங்கப்பா.
வர்ற மாடு கரூர் மாவட்டம் அய்யகோணப்பட்டி காலையில் கோயில் மாடு.
ஏய் விழா கமிட்டி அங்க பாருங்க, பசங்க எல்லாருமே உள்ள நிக்கிறாங்க.
மாடு வெட்டி பெற்றது.
என்னங்கய்யா நீங்க பாக்குறீங்க?
ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாதிரி எல்லாம் மேற்கான தூக்கிட்டே இருக்காங்க.
எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி டைனிங் டேபிள்.
பாரு, அங்க 10 பேர் நிக்கிறாங்க, இங்க 10 பேர் நிக்கிறாங்க.
அப்படியே ஒன்று என்ன வந்து
வர்ற மாடு ஆர்பிஎம் ரத்தின மாடு வேடு. மாட்டின் பேர் கேப்டன் பா. மாட்டின் பேர் கேப்டன். ஒரு டைனிங் டேபிள். எஸ்ஏஎஸ் அண்ணன் ஆறுமநல்லூர் நீலகண்ட மாடு.
மேல தோரணம் போகலாம்.
வேலுப்பா. வர்ற மாட்டிற்கு ஜேஜி பேரன் சதீஷ் சொல்லுவோம் அண்ணா. சூப்பர் மாடு ரோசாப்பு குடும்ப குடும்ப போய் மாடு வெற்றி பெற்றது. கேடி புயல்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கட்டில்பா. ஆப்பிள் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர் மாடுபடி வீர வெற்றி பெற்றார். அண்டா வர போற மாட்டிற்கு அருமையான மாடு, தரமான மாடு.
அங்க பாரு, அங்க வந்து நிக்கிறான் பாரு. அடிச்சு பத்தி விடுறாங்க.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நப்பில் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர் மாடுபடி வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். தம்பி வாங்க தம்பி, விட்டுருங்க தம்பி. ரெண்டு பரிசு வாங்கி தம்பி.
மாடு எதுக்கா கொண்டு வர?
வர்ற மாடு புதுக்கோட்டை ஆவூர் சேசு மாடுப்பா. ஒரு கட்டில். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவூர் சேசு மாடு. வர்ற மாட்டிற்கு நட்பில் சாம்ராஜ்யம் ஒரு கட்டில்.
எடுத்துட்டு போடா.
அருமையான மலையழகன் உள்ள நீங்க பிரிச்சு பார். PR குட்டார் மாடு பவன் பா. SAS Anand Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். SAS Anand Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். ஆம்புலன்ஸ் மாடு பேய் வர்ற மாட்டிற்கு SAS Anand Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் கிளம்பு போப்பா. ஏய் கிளம்பு போடா.
ஆறு வெற்றி பெற்றார். வர்ற மாடு மேலத்தாம்பட்டி. சூப்பர் அருமையான மாடு மலைத்தாளம்பட்டி. ஆண்டவர் கோவில் பூசாரிப்பட்டி பட்டாசு பாலு மாடுப்பா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி பெற்று ஒரு கட்டில் வாங்கிக்கங்க. ஒரு சீலி ஃபேன் வாங்கிக்கங்க.
சும்மா கொடுங்க. பிரைஸ் கிடையாதுயா. பிரைஸ் யாரும் அறிவிக்காதீங்க.
சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாங்க. வீரர் பாராட்டி ஒரு பரிசு கொடுத்துருங்க. வீரர் மாடுபிடி வீரர் நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு ஃபேன் வர்ற மாதிரி ஒரு ஃபேன்.
டாடா விசில் உள்ள போலீஸ் வாங்க பாருங்க, உள்ள பேரு கட்டு நிறைய.
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. யாஸ் மீன் கடை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தாஸ் மீன் கடை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.